இன்றைக்கி நம்ம சவுத் இண்டியன் லைஃப் ஸ்டைலில் பார்க்க போகிறது பெப்பர் இட்லி. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். காஞ்சனையும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். பொன்னிறம் ஆனோடனையும் பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் 2, கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான உப்பு, வெங்காயம் வணங்கும் போதே நம்ம வந்து பெப்பர் போட்டுக்கலாம். பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு பெப்பர் போட்டிருக்கேன். ஆல்ரெடி பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அடுத்து தக்காளி, ஒரு தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா வணங்கணும். இப்போ நல்லா வணங்கிருச்சு. நம்ம வந்து குட்டியாக ஊற்றி வச்சுருக்க இட்லியை போட்டுக்கலாம். நான் இது சின்ன தட்டில் ஊற்றி வச்சுருக்கேன். இது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் குட்டி குட்டியாக ஊற்றினா. நான் 2 பவுல் இட்லி ஊற்றிருக்கேன். வந்து குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிருக்கும் போது வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக சளி நல்லாயிரும். பெப்பர் வந்து அவங்களுக்கு வந்து அந்த சளியோட இதை வந்து குறைச்சிரும். டிஃபன் பாக்ஸ்க்கு ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா கலரி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம டேஸ்டான பெப்பர் இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு ஒரு 10 டேஸ்க்கு ஒருக்கா இதை மாதிரி செஞ்சு கொடுத்தா சளியே பிடிக்காது. Thank you. ரொம்ப காரமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா பச்சை மிளகாய் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கலாம். பெப்பர் வந்து நிறையா போட்டு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும்.